வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் மாநகரம் கும்பகோணத்திலிருந்து. கிராமத்திலலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காலை சுற்றின பாம்பு கடிக்காமல் விடாது அப்படின்னு. அதாவது ஒரு மனிதன் நடந்து போயிட்டுருக்கும்போது பாம்பை மிதிச்சிட்டான் அப்படின்னா அது காலை சுற்றி அது அதோட வேலையை நான் டக்குன்னு சுற்றுறது தான், அது காலை சுற்றி கடிக்கும் அப்படின்றது தான் பழமொழி. ஆனால் அதில் ஒரு சூட்சம ரகசியம் இருக்குது, என்னான்றதை பார்ப்போம். பொதுவாகவே பாம்பை மிதித்த வேகத்துக்கு அது டக்குன்னு கொத்தி எறிஞ்சிரும். ஆனால் ஜோதிட ரீதியாக இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். காலை சுற்றின பாம்பு கடிக்காமல் விடாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதுக்கு ஜோதிட ரீதியாக என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு இதனுடைய அர்த்தம் புரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிற அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுங்க. அதாவது நட்சத்திர காலை, ஒவ்வொரு ராசிக்கும் 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரமாக வரும். மொத்தம் 9 பாதம். இந்த நட்சத்திர காலை சுற்றிய பாம்பு அந்த ஜாதகரை கடிக்காமல் விடாது. கடிக்காமல் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம செருப்பு கடிக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, செருப்பு கடிக்குன்னா என்ன பண்ணுறோம்? மோதிரம் கடிக்குது விரலில் போட்டது அப்படிங்கிறோம். அதாவது நம்மளை இறுக்கி பிடிக்கிறதுக்கு பேர் தான் கடிக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த பாம்பு கிரகமானது எந்த நட்சத்திரத்தில் உக்காந்து திசையோ புத்தியோ நடக்குதோ அப்போ கண்டிப்பாக ஜாதகரை நலிவுறச் செய்யும். அதை ரொம்ப இறுக்கி பிடிக்கும். கடிக்கும் அப்படின்னே வச்சுக்கலாமே. கடிக்கும் அப்படின்னா அவனோட வளர்ச்சியை கடிக்கும், அவனோட புகழை கடிக்கும், அவனோட அந்தஸ்தை கடிக்கும். கடிக்கும்னா என்னான்னு சொல்லியிருக்கேன், நலிவுறச் செய்தல், இறுக்கி பிடித்தல், நமக்கு துன்பம் விளைவித்தல், இந்த மாதிரி பல அர்த்தங்களை எடுத்துக்கலாம். என்னென்ன உங்கள் மனசுக்கு தோணுதோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மனுஷன் குறவையில் பிடிச்சி நெருக்கிற மாதிரி தான் அது. இதனால தான் காலை சுற்றின பாம்பு கடிக்காமல் விடாது அப்படிங்கிறது பழமொழி. இந்த பழமொழி உண்மையாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, விஷயத்துக்கு வரேன். இப்போது பாம்புன்னு சொல்லிட்டேன். ஆனால் பாம்பில் 2 விதம் இருக்குது. ஒன்று மனித தலை உள்ள பாம்பு, கருநாகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான். இன்னொன்று பாம்பு தலை உள்ள செம்பாம்பு, கேது பகவான். இதில் எந்த பாம்பு கடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித தலை உள்ள கரும்பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் அவரோட திசாபுத்தியில் கடித்தா கூட ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா மனித தலையிலேருந்து வர்ற விஷம் ரொம்ப அதிகமாக இருக்காது. ஆனால் இந்த பாம்பு தலை உள்ள கேது பகவான் ஒரு நட்சத்திரத்தில் அமர்ந்து திசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகரை ஒரு இனம் புரியாத பயத்தை உண்டு பண்ணும். ஜாதகருக்கு கோவில் கோவிலாக அலைய வைக்கும், ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையை ஏற்படுத்தும். இந்த மாதிரி இயற்கைக்கு மாறாக ஒரு மனிதத்தன்மைக்கு மாறான ஒரு செயல்பாட்டை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படுத்தும். மெயினாக கண்டிப்பாக ஒரு பயத்தை காட்டும் மனிதனுக்கு, மனித ஜாதகத்துக்கு இந்த ஜாதகருக்கு ஒரு பயத்தை காட்டும். இனம் புரியாத பயம், ராத்திரியில் கெட்ட கெட்ட கனவு வர்றது, தூக்கத்தில் மிரட்டுறது, அனுமானுஷ சக்திகளால் பயப்படுறது, இந்த மாதிரி பல தொந்தரவுகளை இந்த பாம்பு தலைவில் கேதோட திசாபுத்தியில் ஜாதகர் சந்திக்க நேரிடும். ஆனால் இதே ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மனித தலையிலே அவருக்கு அவரோட திசாபுத்தியில் எப்படி பலன் அளிக்கும்னு பார்த்திங்கன்னா, குடி, கூத்து, கும்மாளம் இப்படி சுகபோகமாக வச்சு அந்த ஜாதகரை அளிக்கும். அதாவது ராகுவும் கேதுவும் எந்த நட்சத்திரத்தில் உக்காந்துருக்குதோ, உதாரணத்துக்கு ராகு பகவான் வந்து சுக்கிர திசை அப்படின்னு வச்சுங்க, சுக்கிரனோட நட்சத்திரத்தில் அதாவது பரணியில் உட்காந்துருக்காருன்னு வச்சுங்க ராகு பகவான். அப்போது ராகு பகவான் உட்காந்த நட்சத்திரம் பரணி, அதாவது பரணி காலை சுற்றி இருக்குது அப்படின்னு வச்சுங்க. அப்போது அந்த பரணி அதிபதி யார்? சுக்கிரனோட திசை நடக்கும்போது அந்த திசையில் ராகுவோட புத்தியில் உங்களை இந்த மாதிரிலாம், அதாவது எப்படி சுகபோகம் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஒரு சுகபோகமான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்தி உங்களை அதில் பாதாளத்துக்கு தள்ளி விட்டுரும். அதுக்கு பேர் தான் காலை சுத்தின பாம்பு கடிக்காமல் விடாதுன்னு. நீங்கள் என்ன தான் சுகபோகமாக இருந்தாலும் அவ்வளோக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதே கேது பகவான் உட்காந்தாருன்னா அவருக்கு சொன்ன மாதிரி மனநிலை பாதிப்பு, விஷத்தால் பாதிப்பு, தேள் கடிக்கிறது, பாம்பு சீன்றது, மனநிலை பாதிப்பு, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கிறது, ஒரு பய உணர்வை ஏற்படுத்துறது, பேய் பிசாசுகளால் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி அனுமானுஷ சக்திகளால் பாதிக்கப்படுறது, இரவில் பயம், நடுக்கம், இந்த மாதிரி தொந்தரவுகளை கொடுக்கறது, இதெல்லாமே இந்த நட்சத்திர காலில் கேது பகவான் உட்காரும்போது அப்போ சுக்கிர திசையில் கேது புத்தியில் இந்த மாதிரி நடக்கும். அதுக்காக முழுமையாக நடக்கணும்னு சொல்ல முடியாது. இதுக்கு பேர் தான் காலை சுத்தின பாம்பு கடிக்காமல் விடாது. கடிக்காமல் விடாதுன்னா உங்களை எப்படியா இருந்தாலும் ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தாமல் விடாது. அதே நேரத்தில் சுயசாரம் பெற்ற பாம்பு இரண்டும் ரொம்ப தொந்தரவு கொடுக்காது. அவங்களோட சுயசாரம் அவங்க காலில் அவங்க உட்காரும்போது அது கடித்தா கூட பாம்பின் விஷம் பாம்புக்கு ஏறாது. அது போல் தான் அவங்க காலிலே உட்காந்து உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணால் கூட அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம், சமாளித்து வந்துடுவீங்க. அது ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் இந்த கேது உட்காந்துருக்க நட்சத்திரத்துக்கு சந்திர பகவான் வர்றாருன்னு வச்சிங்களேன். அப்போ சந்திர பகவான் யார்? பால். சந்திர பகவான் அப்படிங்கிறவர் சுத்தமான பசும்பால்னு வச்சுக்கோங்க. இந்த கேது பகவான் அப்படிங்கிறது சரியான விஷம் அப்படின்னு வச்சுப்போம். இப்போது இந்த சந்திர பகவான் அப்படிங்கக்கூடிய அந்த பால் வந்து கேது பெற்ற சாரத்தில், அதாவது கேது நிற்கிற நட்சத்திர காலில் இந்த சந்திர பகவான் உள்ளே பயணிக்கும்போது பாலோட ஒரு துளி விஷம் கலந்தால் என்ன ஆகும்? அந்த பால் கலந்த விஷத்தை ஒரு மனிதன் குடித்தா என்ன ஆகும்? அதே நிலைமை தான் இந்த கேது இருக்கும்போது, கேது எந்த நட்சத்திர காலில் உட்காந்துருக்காரோ அந்த நட்சத்திர காலை சந்திர பகவான் பயணிக்கும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரியான மயக்க நிலை ஏற்படும், ஒரு மாதிரியான வாழ்க்கை பிரச்சனை ஏற்படும். இந்த மாதிரி ஒரு விஷத்தன்மையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த டயத்தில் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும். அதாவது கேது இருக்கிற நட்சத்திர காலை சந்திர பகவான் பயணிக்கும்போது என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாலும் இந்த விஷத்தன்மையும். பொதுவாகவே நீங்கள் ஒரு பால் பசும்பாலில் ஒரு துளி பாம்போட விஷம் பட்டால் என்ன ஆகும்? அந்த விஷத்தை இந்த ஜாதகர் அனுபவிக்கும் போது அது எப்படி இருக்கும்? அந்த பாதிப்பை கண்டிப்பாக கேது உட்காந்துருக்க நட்சத்திர கால சந்திர பகவான் பயணம் செய்யும்போது கடக்கும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ரகசியமான உண்மைகள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிஞ்சா ஷேர் பண்ணுங்கள், அதோட ரொம்ப பிடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, இதுக்கான பரிகாரத்தை சொல்ல மறந்துட்டேன். நம்மளோட பதிவின் நோக்கமே ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உடனே அதுக்கான பரிகாரத்தை சொல்கிறது தான். அதனால் இதுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏக சரீரமாக, அதாவது ராகும் கேதும் ஏக சரீரமாக சிலையாக செஞ்சு எந்த கோயிலில் இருந்தாலும் சரி தான், நீங்கள் இதுக்காக கோயில் கோயிலாக தேடி அலைய வேண்டாம். எந்த கோயிலில் இந்த ராகு கேது சிலையாக இருக்காங்களோ நீங்கள் உங்கள் கையால் 6 லிட்ரு பசும்பால் வாங்கி அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுங்களேன். அபிஷேகம் பண்ணி செவ்வரளி பூ மாலை 2 வாங்கி போட்டு ஒரு தூப தீபம் காட்டுங்க. கண்டிப்பாக இந்த தோஷத்துலேருந்து நீங்கள் விடுபடலாம்.